Welcome Bangalore to Salem. என் சேனலுக்கு நீங்கள் subscribe பண்ணுங்கள், ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். நான் அயன் கண்டென்ட் உள்ள ஒரு தோசையை இன்றைக்கி செஞ்சுருக்கேங்க. தேங்காயும் அரிசியும் ராகியும் போட்ட இந்த ஒரு கலவை ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சா மத்தியானம் வரைக்குமே அது சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், உளுத்தம்பருப்பு, அரிசி, ராகி எல்லாமே ஊற வச்சுருக்கேங்க. இப்போ அரிசி ஜாருக்குள்ளே போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பும் தேங்காய் இது அத்தனையும் தனியாக அரைச்சி நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேங்க. தேங்காயும் நம்ம அது தனியாகவும் அரைச்சிக்கலாம், அந்த அரிசியோடு போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து ராகியும் நான் அதில் கலந்து கடைசியாக அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. அதே ஜாரில் நான் அரைச்சி கலந்துட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தேங்காய் இருக்குது, அதையும் இப்போ அதே ஜாரில் போட்டு அரைச்சி நான் அந்த மாவு கலவையில் கலந்துட்டேன். அப்போது தேவையான அளவு உப்பு நம்ம பார்த்து கலந்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. அதில் எதுவுமே தேவையில்லை. நம்ம காரம், பச்சை மிளகாய் எதுவுமே போட தேவையில்லைங்க. நம்ம எப்பவும் போல் தோசை போல் நம்ம வார்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து ஒரு பக்கம் கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்து நான் அரிசி மாவு கலந்தேன் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எடுத்து, சாரி மாவை நம்ம எடுத்து அதை வந்து பேஸ்ட் ஆக்கிக்கணும். அது கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் நம்ம ரெண்டு ஸ்பூனு எடுத்து நம்ம வச்சு அதில் தண்ணி கலந்து நல்லா பேஸ்ட்டாக பண்ணிட்டு அடுப்பில் வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக ப பண்ணிக்கணும். அடுப்பில் வச்சா பேஸ்ட் ஆகிடும். வெறும் அரிசி மாவு மட்டும்தாங்க இது பண்ணணும். அப்புறம் அதை வந்து நல்லா ஒரு இது மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ராகி தோ கலவையில் கலந்துட்டோம்னா ராகி ரொம்ப சாஃப்ட்னஸ் கொடுக்குங்க. அதுக்காகத்தான். இல்லைன்னா நல்லா ரஃப்பாக இருக்கும் தோசை. ஏன்னா நம்ம உடனடியாக இப்போ செய்கிறோம், அதனால் ரஃப்பாக இருக்கும். இது போட்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ஆகிடும் தோசையே. இது வந்து மங்களூர் பக்கம் இந்த மாதிரி மெத்தட் தாங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இது வந்து மங்களூர் சட்னி, மங்களூர் தோசையும் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், சட்னிக்கு தேவையான பொருள்கள். நான் நான் எனக்கு அதாவது ம அந்த ஏரியாவில் செய்கிற சட்னி இதுங்க. இந்த மெத்தடில் அவங்க செய்வாங்க, அதை தான் நானும் செய்கிறேன். எனக்கு ரொம்ப இந்த மெத்தட் பிடிச்சிருக்கு, அதனால் நான் இந்த சட்னியவே செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச என்ன சட்னி வேணாலும் பண்ணுங்கள். கொஞ்சம் காரசாரமாக லைட்டாக புளிப்பு இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ragi dosai.
இப்போ சட்னி அரைச்சாச்சுங்க. பச்சையாக எல்லாம் அரைச்சாச்சு. அதை வந்து தாளிப்பு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துடணும். கொடுத்துட்டு நான் நான் வந்து அதே கல், அதாவது தோசை கல்லுலேயேவே அதை கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். பாருங்கள், ஒட்டாமல் கடைசியில் வருது. அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இந்த மெத்தட் செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு. இந்த தோசைக்கு கொஞ்சம் கெட்டியாக தாங்க இருக்கணும் சட்னி. அப்போ தான் நம்ம தொட்டு சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ஃப்ளோயிங்காக எப்படி தோசை வருது. இந்த மாதிரி பேஸ்ட்டெல்லாம் கலந்து நம்ம இப்படி செஞ்சால் தான் இந்த தோசை பா நல்லா இப்படி ஃப்ளோயிங் நல்லா கிடைக்கும் நமக்கு. சாஃப்டாகவும் இருக்கும். எப்போவுமே ragi dosai ரஃப் ஆகிடுங்க. கொஞ்சம் வெ வெந்து நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே கொஞ்சம் ரஃப் ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். நான் பெங்களூரில் இருக்கும்போது ராகி சம்மந்தப்பட்டது அத்தனையுமே நான் சாப்பிட்ருக்கேங்க. அப்போ நான் ஹெல்த்தியாக இருந்தேன். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு ராகி அந்த அளவுக்கு எடுத்துக்கல. அதனால தான் கொஞ்சம் வீக் ஆகிட்டேன் நான். பல வியாதியெல்லாம் வந்துட்டு இப்போ நல்லாவும் ஆயிடுச்சு. நான் யோகா பண்ணதுனால நல்லா ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இந்த சட்னிக்கும் அதுக்கும் சூப்பர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு இப்போ இந்த சட்னி இந்த மாதிரி மெத்தடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் காரசாரமாக இருக்கணும்.